ஒரு திருட்டு. அது போலி நாணயமோ நகையோ இல்லை. அது ஒரு பழைய எந்திரத்தை குறிவைத்த திருட்டு. அந்த இரவில் பிரேசிலின் கோயனியா நகரில் உள்ள ஒரு காலியான மருத்துவ மையம். இருவர் சுவற்றை உடைத்தனர். அவர்கள் கண்டதை அவர்கள் நம்பவே இல்லை. ஒரு கனமான உலோகப் பெட்டி. அது ஒரு விலைமதிப்புள்ள உலோகமா என்று எண்ணினர். அதனை அவர்கள் வீட்டுக்கு கொண்டு போனார்கள். திறந்தார்கள். அந்த பெட்டிக்குள் இருந்த தூள் ஒளிரும் நீல நிறம், பரிதி போல பிரகாசம். பார்த்தவுடன் ஆச்சரியத்தில் மூழ்கினர். உலகையே அதிர வைக்கும் விஷத்தை அவர்கள் கை கொடுத்தார்கள், புன்னகையுடன். ஆனால் அது ஒரு அணு மரண வழி. அந்த தூள் ஒருவனிடம் இருந்து இன்னொருவனுக்கு, குடும்பத்திலிருந்து தெருவுக்கு, முழு நகரத்துக்கே பரவத் தொடங்கியது. சில நாட்களில் மரணங்கள், உடலை கிழிக்கும் நோய்கள், வீடுகள் வெறிச்சோடல், மக்கள் வெளியேற்றம். ஒரு குப்பைச்சத்து மாதிரி பார்த்த ஒரு பெட்டி நூற்றுக்கணக்கான மக்கள் வாழ்க்கையை உரித்துவிட்டது. இது கற்பனை அல்ல. இது உலகின் மிக பயங்கரமான அணு விபத்துகளில் ஒன்று. கோயனியா விபத்து. ஒரு தவறான கையொப்பம் ஒரு நகரத்தின் அழிவாக முடிந்தது. இதைப் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி ஒரு சாதாரண மாலை. பிரேசிலின் மத்திய பகுதியில் அமைந்திருந்த கோயனியா நகரம் தினசரி வேலை, வீடு, குடும்பம் என இயல்பான நாளை கழித்துக் கொண்டிருந்தது. அந்த நகரின் ஒரு பக்கத்தில் பல வருடங்களாக காலியாக இருந்திருந்தது ஒரு மருத்துவமனை, இன்ஸ்டிடியூட்டோ கோயானோ டி ரேடியோதெரபியா என்ற பெயரில். அதை அரசு சீல் வைத்து மூடியிருந்தாலும் அதில் இருந்த பழைய உபகரணங்களைப் பற்றிய தகவல்கள் வெளியே சென்றிருந்தது. அந்த நாளில் இரு திருடர்கள் ரோபர்டோ டாஸ் சாண்டஸ் ஆல்விஸ் மற்றும் வாக்னர் மோட்டா பரூரா சில பழைய உலோகங்களையும் உபகரணங்களையும் திருடி விற்கலாம் என்று நினைத்து அந்த மருத்துவமனையை அடைந்தனர். கம்பி வேலியை கடந்து சுவர்களை உடைத்து அவர்கள் உள்ளே புகுந்தனர். அவர்கள் எதிர்பார்த்தது வெறும் கம்பிகள், இரும்புகள், விலைமதிப்பில்லாத உபகரணங்கள். ஆனால் அவர்கள் கண்டது ஒரு கனமான, வலிமையான உலோக கொள்கலம். அதன் மேல் பெரிகோ, ரேடியோ ஆக்டிவோ, அதாவது அபாயம், கதிர்வீச்சு என்ற எச்சரிக்கை எழுத்து இருந்தது. ஆனால் அந்த எழுத்துகள் அவர்களுக்கு புரியவில்லை.
அவர்கள் கல்வி பெற்றவர்கள் அல்ல, அந்த வார்த்தையின் முக்கியத்துவம் அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் என்ன நினைத்தார்கள் தெரியுமா? இது பித்தளை அல்லது தங்கம் கலந்த மெட்டல் ஆகஸ்ட் இருக்கலாம். இதை உருக்கி விற்றால் 10 நாளைக்கு சாப்பாடு தயார். அந்த கொள்கலனின் பெயர் டெலிதெரபி யூனிட் மாடல் கேமாட்ரான்.
அதில் இருந்தது Cesium-137 என்ற மிக ஆபத்தான அணுக்கழிவுப் பொருள். அவர்கள் அந்த கொள்கலத்தை திருடி குடிசைப் பகுதியில் உள்ள தங்கள் வீட்டுக்கு அழைத்துச் சென்றனர். அவர்கள் தற்செயலாக அதைத் திறக்க ஆரம்பித்தனர். அதன் உள்ளே இருந்த குழாய்களை, உலோகங்களை ஒரு நாள் முழுக்க கூரிய கருவிகள் கொண்டு பிரித்தனர்.
பிறகு அவர்கள் எதிர்பாராத அற்புதம் ஒன்று நிகழ்ந்தது. அந்த கொள்கலத்தில் இருந்த ஒரு துண்டு சிறிய குழாய் உடைந்து அந்த தூள் வெளியே வந்தது. அந்த தூள் ஒளிர்ந்தது. அந்த தூளுக்குள் இருந்து மயக்கும் நீல ஒளி வெளிச்சமாக ஒளிர்ந்தது. இரவில் கூட அது சூரிய ஒளி போல பிரகாசித்தது. அந்த இருவரும் அதனை ஒரு மாயநீல கல் போல எண்ணினர். ஒருவர் அந்த தூளை தன் வீட்டில் வைத்துப் பார்த்தார். வீடு முழுவதும் ஒளிர்ந்தது. மற்றொருவர் அந்த தூளை ஒரு பவுடராக கொண்டு சென்றார். அதை தோளிலும் முகத்திலும் பூசி விளையாடினார். அந்த தூளை அவர்கள் கைவிட்டுவிட்டனர். பிறகு அது வீடுகளில் சுற்றிக் கொண்டு தெருக்களிலும் பரவத் தொடங்கியது. ஒரு ஆபத்து. சில சமயங்களில் அதன் முகத்தை சிரிப்பாக மூடிக்கொள்ளும். அது ஒரு பாம்பு புன்னகையுடன் வருவது போல. அந்த தூளை முகத்தில் பூசிக்கொண்டு அந்த நபர் தெருவில் நடந்து சென்றார். அவர் மகிழ்ந்தார். அவர் சந்தித்த ஒவ்வொருவரும் ஆச்சரியப்பட்டார்கள். அந்த ஒளிரும் நீலப்பொடியில் ஒரு ஜாதுகார காந்தம் இருந்தது. பசுமையான ஒளி, கடவுளின் ஒளி போல. அவரது வீட்டிற்கு வந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பிள்ளைகள் அந்த தூளை தொட நினைத்தனர். சிலர் முகத்தில் தடவினார்கள். சிலர் அதை பச்சையாக வீட்டிற்கு எடுத்துச் சென்றார்கள். சிலர் சாப்பாட்டு மேசையிலும் படுக்கையறையிலும் தூவினார்கள்.
அந்த தூள் சுடும்பதில்லை, வாசனை இல்லை, எடை கூட இல்லை. ஆனால் அதில் இருந்தது இருக்க முடியாத அழிவு. மிக விரைவில் உடலின் மேல் வினாவற்ற புண்கள் தோன்றத் தொடங்கின. மூச்சு எடுத்தவுடனே வாந்தி, சோர்வு, குழப்பம். மனிதர்களின் சர்மங்கள் உருக ஆரம்பித்தன. உடல்கள் செந்தம் போன்று சிதைந்தன. வளர்ந்த நோய்களை மருத்துவமனைகள் புரிய முடியவில்லை. அவர்கள் எல்லாம் ஆரம்பத்தில் விளையாடிக் கொண்டவர்கள்தான். அவர்களுக்குத் தெரிந்தது அந்த நீலத்தூள் ஒரு ஆபத்தான உயிர்கொள்ளும் அணுக்கதிர்வீச்சு Cesium-137. அந்த ஒளிரும் தூள் தெருவுக்குள் சிரிப்பாக வந்தது. ஆனால் அது விட்டுச் சென்றது மரணம், அழிவு, சிதைவு.
விளைவு ஃபேக்ட் ஸ்டோரிடெல்லிங் மிக்ஸ் சோகஸ்மைலி. குறைந்தது 4 பேர் நேரடி கதிர்வீச்சால் இறந்தனர். பல்வேறு குடும்ப உறுப்பினர்கள் உடல் பிணைப்பு இழந்தனர்.
குழந்தைகள், பெரியவர்கள், சாலை ஓரங்களிலும் கூட அதன் பாதிப்பு இருந்தது. வீட்டுக்குள் இருந்த துணிகள், சாமான்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டது. 300க்கும் மேற்பட்டவர்கள் கதிர்வீச்சு பாதிப்புக்குள்ளானார்கள். மொத்தமாக பல வீடுகள் இடிக்கப்பட்டது, மக்கள் வெளியேற்றப்பட்டார்கள். இது உலகிலேயே மிக மோசமான அணுக்கதிர் விபத்துகளில் ஒன்றாக வரலாற்றில் பதிவு ஆனது. வெளியே வந்த உண்மை Cesium-137. அந்த இல் இருந்தது. அழகான ஒளிரும் தூள் போல தோன்றியதொரு மாயவிசை. ஆனால் அது உண்மையில் ஒரு மரணக்கனல். அதன் பெயர் Cesium-137. ஒரு ஹைலி ரேடியோஆக்டிவ் ஐசோடோப். மருத்துவ ரேடியோதெரபி மெஷின்களில் பயன்படுத்தப்படும். புற்றுநோய்க்கு எதிரான சிகிச்சை தருவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் அதற்கு ஒரு முக்கிய நிபந்தனை, பாதுகாப்பான நிலைக்குள், கட்டுப்பாட்டுடன், மூடப்பட்ட நிலையில் மட்டும் பயன்படுத்த வேண்டும். ஆனால் கோயனியாவில் அது திறக்கப்பட்டது. அந்த கண்டெய்ன்மெண்ட் உடைந்துவிட்டது. அதிலிருந்து வெளியேறியது ஒரு புறநிலை கதிர்வீச்சின் நெருப்பு.
500 ரைட்ஸ் என்றால் என்ன? அந்த கைப்சுல் வெளியேற்றிய கதிர்வீச்சு அளவு 500 ரைட்ஸ்க்கு மேல். இது என்னவென்றால் 100 ரைட்ஸ் மூச்சுத் திணறல், தலைவலி, வாந்தி. 300 ரைட்ஸ் புற்றுநோய், பல்லாயிரக்கணக்கான செல் மரணங்கள். 500க்கு மேல் உடலின் முழுக்கு மேல் பிணங்கள் போல வாடல், உடனடி மரணம். இதுவே அந்த கைப்சுல் வெளியிட்டது. ஒரு வெடி மாதிரியான ரேடியேஷன். அது ஒரு சத்தமில்லா துப்பாக்கி போல மனித உடலை நசுக்கி அழித்தது. அதன் தாக்கங்கள் மனித உடலில் சருமம் கருகல், புண்கள், இரத்தக்கணுக்கள் அழிவு, உயிரணுக்கள் முற்றிலும் முறிந்து விழுதல், உடல் திசுக்களில் அழிவு, நோய் எதிர்ப்பு முறையின் முற்றுப்புழு, உணர்ச்சி மற்றும் நரம்பியல் பாதிப்பு, சிந்தனை குழப்பம், கடைசியில் பல நாட்களில் துடிப்புடனே உணர்ந்தபடி மரணம். அந்த தூள் காற்று மூலமாக, தொட்டக்கை மூலம், துளிகள், உணவுகள் வழியாக முழு நகரமையே சுற்றியது. அது ஒரே இடத்தில் இருக்கவில்லை. அது ஒரு நகரத்தை ஒரு பிணவிடமாக மாற்றியது. அரசியல் மற்றும் விஞ்ஞான பரிதாபம். இந்த விபத்து பிறகு உலகம் முழுக்கவே கேள்விகள் எழுந்தன. இந்த அளவுக்கு ஆபத்தான விஷயம் எப்படி பொதுமக்கள் கையில் போனது? பாதுகாப்பு எங்கே தவறியது? யார் பொறுப்பு? கோயனியா விபத்து என்பது ஒரு விஞ்ஞான தவறா அல்லது ஒரு மனித அலட்சியத்தின் பேரின்பதான விசாரணையா? அந்த கைப்சுல் ஒரு மருத்துவ சாதனம் மட்டுமே. ஆனால் அது மனிதர்களின் கையால் சாவுப்பெட்டியாக மாறியது. ஒரு தூளைப் பார்த்து சிரித்தவர்கள் பிறகு அதே தூளால் அழுகையை மட்டுமே விட்டுச் சென்றனர்.
அரசு உடனே நடந்து கொண்டது. 1. சுமார் 1,12,000 மக்கள் கதிர்வீச்சு பரிசோதனைக்காக அழைக்கப்பட்டனர். 2. 249 பேர் உடனடி பாதிப்பு என அடையாளம் காணப்பட்டனர். 3. பாதிக்கப்பட்ட வீடுகள் இடிக்கப்பட்டன. சாலை, சுவர்கள், வண்டிகள் அனைத்தும் அகற்றப்பட்டன. 4. சில வீடுகளில் நிலத்துடன் சேர்த்து கொள்கலன்கள் புதைக்கப்பட்டன. நகரத்தின் அழிவு. முன்னர் அமைதியான கோயனியா நகரம் ஒரு பூச்சு மாட்டும் நகரமாய் மாறியது. வீடுகள் வெறிச்சோடப்பட்டது. மக்கள் இடம்பெயர்ந்தனர். கோயனியா என்ற பெயரே பொன்மையாகி போனது. மனிதர்களின் அவலம். பாதிக்கப்பட்டவர்கள் சமூக ஒதுக்கீடுகளை எதிர்கொண்டனர். உங்களுக்கு தொற்று இருக்குமா என்ற கேள்விகள். சிலரை வேலை நீக்கம் செய்தனர். சிலர் கூட தற்கொலை செய்தனர். அணு விஞ்ஞானம் நன்மைக்காக இருந்தது. ஆனால் ஒரு பாதுகாப்பற்ற கையொப்பம், ஒரு தூக்கமில்லாத அலட்சியம், ஒரு உலோகங்கள் திருட சென்ற காரணத்தினால் அது மரணக் கருவியாக மாறிவிட்டது. அணு விஞ்ஞானம் மனித வாழ்வை காக்கவும் பயன்படுகிறது. மருத்துவத்துறையில் நோய்களை குணமாக்கவும் சிகிச்சைகளுக்கு உதவவும். ஆனால் ஒரே ஒரு பிழை, ஒரே ஒரு அலட்சியம், ஒரே ஒரு பாதுகாப்பற்ற கட்டமைப்பு, அது விஞ்ஞானத்தை வன்கொடுமை செய்யச் செய்தது. 1987 கோயனியா ஒரு சாதாரண திருட்டு, ஒரு விஞ்ஞான கருவியின் தவறான கையாளல். அது ஒரு நகரத்தின் அழிவாகவும் நூற்றுக்கணக்கான மக்களின் வாழ்க்கை நாசமாகவும் முடிந்தது. இன்று கோயனியாவை நினைக்கும் போதெல்லாம் அந்த நீல ஒளிக்குள்ளே ஒளிந்திருந்த மரணத்தை நினைவு கூறுகிறார்கள். அந்த கேப்சூல் ஒரு விளக்கம், அறிவியல் நன்மைக்கும் இடம் தரும். ஆனால்
நாம் அதை எப்படி கையாள்கிறோம் என்பதே வாழ்க்கையையும் மரணத்தையும் தீர்மானிக்கிறது. இதுதான் கோயனியா விபத்து. மனித தவறின் சாட்சியம். உலகையே அதிர வைத்த ஒரு நகரத்தின் அழிவு.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. மேலும் ஒரு வித்தியாசமான தகவலுடன் சந்திக்கலாம்.